பகவானுடைய அருள் குழந்தை டாக்டர் குருஜி சிவகுமார் அவருடைய ஏற்பாட்டுல வந்தாங்க. அது மேலே குருவாரம் எப்படி அமைச்சு கொடுக்குறாரு பாருங்களேன். குருவாரத்தில் வந்து வரவும் இவங்க எந்த தகவலும் கொடுக்காம இங்கே வந்து நிற்கிறாங்க. நாங்கள் 7:30 பூஜை முடிச்சுட்டு போக வீட்டுக்கு போகிறதுக்கு நின்றுட்டு இருந்தோம். வந்து அவங்கள ரூமெல்லாம் கொடுத்து இது பண்ணி எவ்வளவு கருணை பகவான். யார் ஆடாதாரை ஆட வைப்பான், பாடாதாரை பாட வைப்பான், ஆட வைப்பான், பாடாதாரை
பாட வைப்பார்,
கூடாதாரை கூட வைப்பான்,
கூடாதாரை கூட வைப்பார்,
சத்குருநாதன் இவனன்றோ.
சத்குருநாதன் இவனன்றோ.
அதனால் பகவானுடைய ஆத்மா அங்கே பொங்கி ததும்பி பூரணமாக கிடக்கு.
நிச்சயமா
அது யாருக்கு தான் கிடைக்கணுங்கிறது பகவான் விதிக்கப்பட்ட விதி. அதே போல் சரக்கல் ஆலையில் அவங்க Yogi Ramsuratkumar நாம பிரச்சார குடில் பிரச்சாரம் பண்ணியிருக்காண்டி வச்சுருக்காங்க. அன்னைக்கு கூட ஒரு சம்பவம் நடந்து ஒரு நண்பர் இங்கே வந்திருந்தார். அவர் எந்த இடம்னு தெரியாமல் ஒரு 1 hour சுற்றிக்கிட்டு இருக்கார். சுற்றிக்கிட்டு இருக்கும்போது ஒருத்தர் ஒரு பிச்சைக்கார வடிவில் வந்து, அது நீ நின்றுட்டு இருக்கியே, அதுக்கு ஏற்றாதான் அந்த பிரச்சார குடில் சுவாமிக்கு பிரச்சார குடில் இருக்கு போ அப்படின்னு அந்த மனுஷன் சொல்லி அப்படி அழுதுட்டார். அப்போ சுவாமியுடைய பிரசன்ஸ் அங்கே இருக்குது. இன்னைக்கு நடந்த சம்பவம் எல்லாம் அவருடைய இச்சை இல்லாமல் ஒன்றும் நடக்காது.
நடக்காது.
அது பகவானுடைய விருப்பம். அதனால் அங்கே பொங்கி ததும்பி பூரணமாக பகவான் இருந்து கொண்டிருக்கிறார் என்பதை காட்டுறார். அதனால் எல்லா அன்பர்களும், உலகத்தில் உள்ள எல்லா அன்பர்களும் காணிமடம் வரும்போது காணிமடத்திலிருந்து நீங்கள் அங்கே செல்ல வேண்டும் என்பதுதான் என்னுடைய அன்பு கட்டளை. அது அதிவிரைவில் பகவான் நடத்தி வைப்பார். தானே வந்து நான் வர்றேன் நீ வருவேன் நீ வருவிய என்று கூறி உங்களுடைய கூட வந்திருக்கின்ற திரு குடும்பங்கள், பகவானுடைய உறவினர்கள் யாவரும் பல்லாண்டு பல்லாண்டு பல கோடி நூறாண்டு,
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 வாழிய வாழியவே,
வாழிய வாழியவே,
வாழிய வாழியவே,
வாழியவே.
Yogi Ramsuratkumar.
Yogi Ramsuratkumar.
Yogi Ramsuratkumar.
Yogi Ramsuratkumar.
Yogi Ramsuratkumar.
Yogi Ramsuratkumar.
நீவீர் வாழிய வாழியவே.
நீவீர் வாழிய வாழியவே.
நீவீர் வாழிய வாழியவே.
நீவீர் வாழிய வாழியவே.
பரம்பொருள் யோகிராம் சுரத்குமார் மகாராஜுக்கு இப்போது பூஜை நடைபெறும் என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்தோம்.
ஜெய் ஓம்.